கள்ளக்குறிச்சி ஆட்சிக்கு கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி என இபிஎஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தற்போது ஒரு எக்ஸ்தல பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்றும் இன்றும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லிய குற்றச்சாட்டுக்கு பதில் தரும் வகையில இந்த எக்ஸ்தல பதிவானது இட்டப்பட்டிருக்கிறது. கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியை சாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர் புத்தக பையில் அறிவாலை சாட்சி, பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் சாட்சி, போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியை சாட்சி, போதையின் பாதைக்கு ரிஷிவந்தியம் திமுக இளைஞர் கூட்டமை சாட்சி, ஸ்டாலின் மாடல் சமூக நீதிக்கு வேங்க வயலை சாட்சி, already operation ganja two point O, three point O, four point O அனைத்துமே ஃபெயிலியர், இதில் இன்று வெர்ஷன் டூ பாயிண்ட் லோடிங் ஆம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். முதலமைச்சர் சொன்னால் சமூக நீதிக்கான ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. இப்பொழுது பார்த்தது ஒரு சாதாரணம் தான். டூ பாயிண்ட் ஜீரோ லோடிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது வரும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு விமர்சனம் செய்யும் வகையில தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த பதிவேற்றிருக்கிறார். அதிமுக ஆட்சியில் தமிழை நிமிர்ந்திருந்த தமிழ்நாட்டை ஜாமீன் வந்தவர்க்கெல்லாம் தியாக தியாகப்பட்டம் கொடுத்து தலைகுனிய வைத்திருக்கிறீர்கள் என்று குற்றச்சாட்டை முதலமைச்சர் நோக்கி வைத்திருக்கிறார். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரே வருஷம்தான் அது தமிழ்நாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வருஷம்தான் என்றதையும் சொல்லியிருக்கிறார். மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பெரிய ஓ போட்டு பை பை ஸ்டாலின் என்று சொல்ல போகிறார்கள் என்று சொல்லும் போது தாங்கள் சட்டையை கிழித்துக் கொண்டு தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் சரி என்று முதலமைச்சரை டாக் செய்து கடுமையான குற்றச்சாட்டை முதலமைச்சர் சொல்லியதற்கு எடப்பாடி பழனிசாமி தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் தற்போது எக்ஸ்தல பகுதியில் மிக கடுமையாக முதலமைச்சரை சாடியும் அதிமுக திமுக ஆட்சியை சாடியும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ்தல பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுபாஷ்.